இங்க அவ்வளோ யாருமே வரமாட்டாங்க. இங்க எப்பவுமே இப்படிதான் இருக்கும். அதையும் மீறி வந்தா
அதையும் மீறி வந்தா
ஒரு 20 வியூஸ்ல 4 ஃபேக் ஐடி வந்துடும். இப்போ 14 பேர் இருக்கீங்க, யாரும் ஃபேக் ஐடி இல்லை, பேட் கமெண்ட் இல்லை. இதை வந்துட்டான் சொன்னேன்ல, இதை வந்துட்டான்ல. அது கூட ஒரு ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன். இதோ வந்துட்டான்ல ஃபேக் ஐடி இதானே கேட்டீங்க.
மறைஞ்சிட்டு பாக்குறா பாக்குறோம்.
அதே தான் வந்துட்டான் பாருங்க. கரெக்டு, அதே தான் கரெக்டாக நீ சொல்கிறது. மறந்துட்டு பார்ப்போம் போல இருக்கு. இப்போதான் அவர் கேட்டார், அடுத்த நொடியே வந்துட்டான் ஃபேக் ஐடி போடுறது. பேமானு எங்கேருந்தா வரானுங்களோ தெரியல. மொதல் கமெண்ட்டு ஹாய் போடுறது, அக்கான்னு போடுறது, அடுத்த கமெண்ட்டை கண்டமேனி போடுறது. வேலை வந்து அவனை டைம் அவுட்லாம் அடிக்காதீங்க. கமெண்ட்டை மட்டும் பேடாக போட்டால் ரிமூவ் பண்ணுங்க. அவனை வச்சு நம்ம செய்யணும், விடக்கூடாது. அவனை நம்ம கழுவி ஊற்றி தான் அவனை அனுப்பணும். அது என்ன அவனுக்கு ஈஸியாக போச்சு நம்மளை பார்த்தா இலக்காரமா.
கழுவிய ஊத்துங்க.
அவன் பேசுகிற கமெண்ட்டை அவன் குடும்பத்துக்கே நம்ம இழுத்து வச்சு பேசிட்டு அப்புறமா தான் அவன் டைம் அவுட் பண்ணி அனுப்பணும். நமக்கு எப்போ டயர்ட் ஆகுதோ அப்போ தான் அவனை டைம் அவுட் கொடுக்கணும். அது வரைக்கும் டைம் அவுட்டோ பிளாக்கோ அடிக்கக்கூடாது. அவனை வச்சு பண்ணிட்டு செஞ்சு முடிச்சுட்டு நமக்கு போராக இருக்கும் பாருங்க, சரி போய் தொலைடா அப்படின்ற போது பிளாக் அடிச்சு விட்டுடலாம், டைம் அவுட் கொடுத்துடலாம். அது வரைக்கும் கொடுக்க தேவையில்ல. ஏன்னா இப்போ பாருங்க யாருமே இல்லை, அவன் ஒருத்தன் தான் இருக்கான். அவனையும் டைம் அவுட் கொடுத்துட்டா என்ன பண்ணுறது? அதனால கொடுக்கக்கூடாது. வெயிட் பண்ணுங்க, அவன் போட்டான் என்ன போடுறான்னு பார்ப்போம். ஏ போடுறா டேய் டேஷு போடுறா, சவுக்கு கட்டையா தொடப்ப கட்டையா போடுறா பார்ப்போம். இன்னைக்கு எங்க இருந்தா வரீங்களும் தெரியாதுடா நமக்கு.
அது எப்படா அவ்வளோ தைரியமா வந்து போடுறாங்க?
அவனுக்கு என்ன பயம் விளக்கெண்ணெய் கிடையாது. ஃபேக் ஐடி வச்சிருக்கான், பேர் ஒன்றும் கிடையாது, ஃபோட்டோ ஒன்றும் கிடையாது, டிபி இல்லை, ஒரு விளக்கெண்ணெய் இல்லை. போடுறான் அடுத்து ஹாய் போட்டிருக்கான், என்னன்னு தெரியல. சொல்கிறா ஹாய்.
நானும் ஹாய்.
அதே தான் அதே தான் அதே தான் கண்டென்ட் கரெக்டாக சொன்னீங்க, அதே தான். ஃபேக் ஐடி லைக் போடுறா டேய் போடுறா. ஹாய் சரவணன், நீ ஃபேக் ஐடியா ஒரிஜினல் ஐடியா? அடுத்த கமெண்ட் போடுப்பா பார்த்துக்கிறேன். ஏன்னா நேற்று சரவணன் 4 ஐடி ஃபேக் ஐடி வந்தானுங்க. நீங்கள் யாருன்னு தெரியல, பார்ப்போம் அடுத்த கமெண்டை பார்ப்போம்.
அவன் ஹாய்ன்னு சொன்னான், நானும் பதிலுக்கு ஹாய்.
ஹாய்ன்னு சொன்னேன், அவ்வளோதான். வேலை பண்ணுறதா ரொம்ப ஆர்வமாக இருக்காரு, அவனுக்கு ஹாய் போட்டிருக்காரு.
டாடி செனோரிட்டாவா டாடி?
பேரு
செனோரிட்டாவா யாருன்னு தெரியலையே. பிரபாஸ்னு யாரோ போட்டுருக்காங்க கமெண்ட்.
வர்றான். ஆ, கேர்ள்ஸ் எல்லாம் வராங்களா?
ஹாய் ஆனந்த் குமாரா, பெங்களூர் வணக்கம். வணக்கம்ப்பா. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. ஃபேக் ஐடிங்களா லைக் போடுங்கடா பேமானிங்களா. ஏன்டா பேடு கமெண்ட் போகிறதுக்கு வர்றீங்க, பேமானிக்கு பிறந்தவங்களா? நல்ல லைக் ஒன்று போடுறதுன்னா கேடு உங்களுக்கு. போடுங்கடா லைக்கை. ஃபேக் ஐடி யாரும் தவறாக எண்ண வேண்டாம். நல்ல கமெண்ட் செய்கிறவர்களே நான் எப்பொழுதும் தவறாக பேசுவதில்லை. ஃபேக் ஐடிகளை மட்டுமே நான் திட்டுகிறேன். செருப்பாலே அடிப்பேன் பேமானி. ஃபேக் ஐடி கமெண்ட் பண்ணா பேடு கமெண்ட் போடுறான்னா மனசுக்குள்ள வச்சு போடுறோமா நம்ம நல்லா, அதனால போடுறான் நம்ம.
ம்.
என்ன ஏத்தம் பார்த்தியா? அப்போ உங்க அம்மாவை கேளுடா, வாய்க்கு வந்தானா கேளு. உங்க அம்மா நீங்க யாரும் இடத்துல இருப்ப நீ. அதே தான் வேலவன் கரெக்டாக சொன்னீங்க. அதே தான் நம்ம தான் கண்டென்ட் பண்ணணும், அப்போதான் ஃபேமஸ்ஸு. பத்தியா கரெக்டு சாதனா. எதுக்கு அவங்க நம்ம இழுப்பான? வேணாம் வேணாம். அவங்க அவங்க செக்ஷன் வேற, அது வேறு, இது வேறு. நம்ம அந்த பக்கம் போக வேணாம். அவங்க பண்றது அவங்களும் நமக்கு தெரியாதது. நான் நம்ம அவங்க பக்கம் போக வேண்டாம். நியாயமா யாரெல்லாம் வந்து அரை குறையமா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அரை குறையமா ஆடுறாங்களோ,
வேலை வேணாம். அவங்க சாதனை வந்து அக்கா ஃப்ரெண்டு தான்.
எடு ஒட்டு கட்டிய மண்டையை பொழந்துறான் பாருங்க.
நிஜமாதான்.
ఊరికే ఉండాడి అట్ట ఏం చెప్పక డాడీ, ఊరికే ఏదన్నా చెప్పినంటే మళ్ళీ వచ్చేస్తారు బండ్లు బండ్లుగా అడిగేదానికి. ఊరికే ఉండు, వదిలే, ఏం చెప్పొద్దు. రఘునాథ్ హాయ్. మాంసు.